இந்த பிரசங்கெல்லாம் பண்ணி முடிச்சோன்னே எல்லாரும் எழுந்திருப்போம்னு சொன்ன உடனே நமக்குள்ள ஒரு பெருமூச்சு, அப்பாடா, அப்படிதானே? வெளியில சொல்லலனாலும் உள்ள அப்பா முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜெபத்தை முடித்துட்டு வந்த உடனே இவங்க போய் விறுவிறுன்னு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபிக்க. உடனே ஆண்டவர் என்ன நினைச்சிருப்பாரு, இப்பதான் இவனுங்க ரூட்டுக்கே வரானுங்க, எப்ப பார்த்தாலும் எவன் பெரியவன்னு சண்டை போடுறது, சோறுக்கு சண்டை போடுறது, இது வேணும் அது வேணும்னு சண்டை போடுறது. ஆண்டவர் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்ல, நம்ம பிள்ளைங்க வந்து எப்பவுமே எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்க பிள்ளை திடீர்னு ஒரு நாள் ஞானமா ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும். ஆமா தானே? திடீர்னு நம்ம பிள்ளை சொல்ற வார்த்தை அப்படியே நம்ம மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, பாஸ்டர் ஜான்சன் ஜாய்சம் அண்ணா அவங்க பிள்ளை கிட்ட எப்பவுமே ஏதாவது ஒன்று கேட்டா ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவாராம். அவர் ஒரு சாட்சியில சொல்லியிருந்தார். அப்போ ஒரு நாள் ஏதோ ஒரு பொருள் அவ கேட்கும் போது இவர் சொல்லிட்டாரு, என்னால வாங்கி தர முடியாது. உடனே ஜாஃபியா, அவ பேரு ஜாஃபியா சொன்னாலாம், பரவாயில்ல நான் போய் ஏசப்பா கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாளாம் அமைதியா. அவர் சொல்றாரு, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அதை கேட்க. என் பிள்ளை போங்க கர்த்தர் எனக்கு செய்வாரு, என் ஏசப்பா கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அப்படின்னு அவர் சாட்சி சொன்னார். அப்படிதான் ஏசப்பாக்கும் இருந்திருக்கும். அப்பாடா இப்பதான் சரியா என்ன பண்றாங்க, கேட்கவே ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேட்டாங்க? பா ஜெபம் பண்ண எங்களுக்கு சொல்லித்தாரு.